Mahanadhi சீரியல்ல இனிய எபிசோட்ல என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வெண்ணிலாவும், வெண்ணிலாவோட மாமாவும் பசுபதிய பார்க்கறதுக்காக வந்திருக்காங்க இல்லையா? அங்க வந்து இதெல்லாம் நடக்கும்னு எனக்கு நம்பிக்கையே இல்ல அப்படிங்கிற மாதிரி ரொம்ப சோகமா பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. நீங்க பண்ற பெர்ஃபார்மன்ஸ்லாம் பத்தாது. நீங்க அழுதுகிட்டே மீடியா கிட்ட போயிட்டு தான் கேட்கணும். மீடியா கிட்ட போய் இதுக்கப்புறம் எனக்கு யாருமே இல்ல அப்படின்னு சொல்லி நீங்க அழுது புலம்புறதுல தான் இருக்கு. இந்த மீடியாவும், மக்களும் இதெல்லாம் பார்த்தாங்க அப்படின்னா, கண்டிப்பா சும்மாவே விடமாட்டாங்க அப்படின்னு சொல்லி, இங்க பசுபதி வெண்ணிலாவையும், வெண்ணிலாவோட தாய் மாமாவையும் ஏத்தி விட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அதே நேரத்துல இங்க நம்ம விஜய் என்ன செய்றாப்ல, நிவீன பார்த்து வந்து பார்த்தீங்கன்னா, திருப்பியும் பேச ஆரம்பிக்கிறாப்ல. அதுக்கப்புறம் வெண்ணிலா பிரச்சனையை எப்படி தீர்க்கிறது அப்படிங்கிறத பத்தியும், காவேரிய பத்தியும் வந்து பார்த்தீங்கன்னா பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த பக்கம் காவேரி தன்னோட அம்மா கிட்ட போய் பேசுறாங்க. அவங்க அம்மா சோகமா இருக்கிறாங்க நடக்கிற விஷயத்தெல்லாம் வச்சு. ஆனா அதெல்லாம் பத்தி யோசிக்காம நம்ம காவேரி எப்படி அப்பள பிசினஸ டெவலப் பண்றது அப்படிங்கிறத மட்டும் தான் பேசுறாங்க. இந்த பக்கம் சாரதா என்னடி இவ்வளோ பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு, நீ அப்பளம் விக்கிறத பத்தி பேசுறியே அப்படிங்கிற மாதிரி பேசுறாங்க. அதெல்லாம் விட்டுடுமா, அது மாட்டுக்கு ஒரு பக்கத்து இருக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இந்த பக்கம் நம்ம விஜய் வீட்ல தாத்தா பாட்டி கிட்ட பேசிக்கிட்டு இருக்கும்போது வெண்ணிலாவும் வெண்ணிலாவோட தாய் மாமாவும் வராங்க. நம்ம ப்ரோமோவிலேயே ஏற்கனவே பார்த்திருப்போம் இல்லையா? வெண்ணிலா இருந்துகிட்டு இதுதான் என்னோட வீடு, விஜய் தான் என்னோட புருஷன் அப்படிங்கிற மாதிரிலாம் டைலாக் பேசுறாங்க. நம்ம விஜய்க்கு பயங்கரமா கோவம் வந்து இதுக்கப்புறம் இந்த ஜென்மத்துல காவேரி தான் என் பொண்டாட்டி, காவேரி என் மனசை தவிர போக மாட்டா அப்படி இப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா பயங்கரமா டைலாக்லாம் பேசுறாங்க. ஸோ இன்னி எபிசோட பொறுத்தளவு இதுதாங்க நடந்திருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் அடுத்த வாரம் என்ன நடக்க போகுதுன்னு.